அனைத்து பட்டதாரி ஆசிரியர்கள், தொகுதி வள ஆசிரியர் கல்வியாளர்களுக்கு வணக்கம். நேற்றைய தினம் ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளத்தில் அனைத்து விடுபட்ட பாடங்களுக்கான உத்தேச தகுதி பெற்றோர் பட்டியல் தற்காலிகமாக வெளியிடப்பட்டுள்ளது. அது குறித்து செய்திக்குறிப்பு இங்கே வெளியிடப்பட்டுள்ளது. அது குறித்து காண்போம். பட்டதாரி ஆசிரியர்கள், தொகுதி வள ஆசிரியர் கல்வியாளர்கள் B R T E நேரடி ஆட்சேர்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கான இருபத்தஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று வெளியிடப்பட்ட அறிவிப்பு எண் மூணு பார் இருபது இருபத்தி மூணு தேதியிட்ட இணைப்பு மூணு ஏ பார் இருபது இருபத்தி மூணு தேதியிட்டது பதினஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மற்றும் தேதியிட்ட இணைப்பு மூணு பி பார் இருபது இருபத்தி மூணு ஆகியவற்றின்படி தேர்வு முடிவுகள் பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் இருபத்தி ரெண்டு அஞ்சு இருபது இருபத்தி நாலு ஆகிய தேதிகளில் வெளியிடப்பட்டது. தகுதி மற்றும் வகுப்புவாரி தேர்வுக்கு பிறகு தகுதியுள்ள விண்ணப்பதாரர்களுக்கான சான்றிதழ் சரிபார்ப்பு பட்டியல் ஒன்று is to one point two five என்ற விகிதத்தில் இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வாரியம் வெளியிட்டது. சான்றிதழ் சரிபார்ப்புக்கு பிறகு பல்வேறு தேதிகளில் தகுதி அற்றோர் பட்டியலுடன் சேர்த்து தற்காலிக தேர்வு பட்டியலையும் வாரியம் வெளியிட்டுள்ளது. இப்போது ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று டபிள்யூ பி எம்டி எண் பதினெட்டு முப்பத்தெட்டு ஆறு, பதினெட்டு முப்பத்தெட்டு ஏழு, பதினெட்டு முப்பத்தெட்டு எட்டு, பதினெட்டு எண்ணூற்றி நாலில் சென்னை உயர்நீதிமன்றத்தின் மாண்புமிகு மதுரை கிளையின் உத்தரவுகளுக்கும் பத்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று டபிள்யூ பி எண் இருபத்தாறு சைபர் முப்பத்தி ரெண்டில் சென்னை உயர்நீதிமன்றத்தின் உத்தரவுகளுக்கும் இணங்க ஆசிரியர் ஆட்சேர்ப்பு வாரியம் ஆங்கிலம், கணிதம், இயற்பியல், வேதியியல், தாவரவியல், விலங்கியல் மற்றும் புவியியல் பாடங்களுக்காக பாடங்களுக்கான திருத்தியமைக்கப்பட்ட தற்காலிக தேர்வு பட்டியலை வெளியிட்டுள்ளது. ஏற்கனவே வந்து பார்த்தீங்க அப்படின்னம்னா உங்களுக்கு ஹிஸ்ட்ரி மேஜருக்கும் தமிழ் மேஜருக்கும் அந்த ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லிஸ்ட் வெளியிட்டிருந்தாங்க. மீதமுள்ள பாடங்களுக்கு இப்போது வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த தேர்வு முற்றிலும் தற்காலிகமானது மற்றும் சென்னை உயர்நீதிமன்றம் மற்றும் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் நிலுவையில் உள்ள பல்வேறு ரிட் மனுக்களுக்கு உட்பட்டது அப்படிங்கிற தகவலும் சொல்லியிருக்கிறாங்க. தற்காலிகமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட விண்ணப்பதாரர்களுக்கான நியமன ஆணைகள் நியமனத்திற்கான அனைத்து நிபந்தனைகளும் பூர்த்தி செய்த பிறகு சம்பந்தப்பட்ட பயனர் துறைகளால் தனித்தனியாக வழங்கப்படும் அப்படிங்கிற செய்தியும் சொல்லியிருக்கிறாங்க. அறிவிப்பு எண் மூணு பார் இருபது இருபத்தி மூணு பத்தி பன்னெண்டின் படி அப்படிங்கிற தகவல் சொல்லியிருக்கிறாங்க. பட்டியலை தயாரிப்பதிலும் வெளியிடுவதிலும் மிகுந்த கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. எந்த நிலையிலும் ஏதேனும் பிழைகள் ஏற்பட்டால் அவற்றை சரி செய்ய ஆசிரியர் தேர்வு வாரியத்திற்கு உரிமை உண்டு அப்படிங்கிறதையும் தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. தவறான பட்டியல் அமலாக்க உரிமையை வழங்காது. ஏதேனும் பிழைகள் ஏற்பட்டால் அவற்றை சரி செய்ய ஆசிரியர் தேர்வு வாரியத்திற்கு உரிமை உண்டு அப்படிங்கிறத தெளிவுபடுத்தியிருக்கிறாங்க. இந்த செலெக்ஷன் லிஸ்ட் ஃபுல்லாக English, mathematics, physics, chemistry, botany, zoology, ஜாகிரபிக்கு விட்டுருக்காங்க. சரிங்களா? சம்பந்தப்பட்ட தேர்வர்கள் பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.